நாட்டில் அந்த பக்கம் பல பரபரப்பான சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருந்தாலும் இந்த பக்கம் ஆமை குஞ்சுகளுக்கும் அணில் குஞ்சுகளுக்குமான ஒரு பஞ்சாயத்துங்கிறது ஒரு அஞ்சாறு நாளாவே அந்த அளவுக்கு பரபரப்பாக இல்லைன்னாலும் ஓரளவுக்கு பரபரப்பாவது போய்கிட்டே இருக்குது. அதாவது தாவேக்காவை சேர்ந்த தற்குறி பாப்பா ஒன்று நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதியை பற்றி வாய்க்கு வந்ததை பேசுது. அநேகமாக அந்த வீடியோவை நீங்கள் அத்தனை பேரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக அது என்ன மேட்டருங்கிறத இப்போ சொல்லிடுறேன். அதாவது அந்த தற்குறி பாப்பா என்ன சொல்லுதுன்னா, கலைஞர் கருணாநிதியோட அம்மா பேரை முதல்வர் ஸ்டாலின் செஞ்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சிருக்கிறாரு. அந்த அம்மா என்ன சாதனை பண்ணிச்சு? கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த அந்த வேதனையை தவிர அந்த அம்மா செய்த சாதனைங்கிறது தான் என்ன? எதுக்காக அந்த அம்மா பேரை அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கணும்? சரி, முதல்வர் ஸ்டாலின் தான் தன்னோட பாட்டி பேரை பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சிருக்கிறாருன்னு வைங்க, அது ஒரு பிரச்சனைன்னா, அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினும் தன்னோட பாட்டி பேரை பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கிறதுன்னு முடிவு பண்ணார்னா எந்த பாட்டியோட பேரை வைப்பாரு, எத்தனை பாட்டிகளோட பேரை வைப்பாரு, என்ன இது அநியாயம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாப்பா கிறுக்குத்தனமாகவும் கேனத்தனமாகவும் ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தது. ரைட்டு, ஏதோ தற்குறி பாப்பா தெரியாதனமா கிறுக்குத்தனமா கேனத்தனமா ஒரு விஷயத்த சொல்லுதுன்னு நம்ம ஆளுங்க யாரும் அதுக்கு பெரிய எதிர்வினையெல்லாம் ஆற்றலை. ஏன்னா எல்லாம் பைத்தியத்தோட மல்லு கட்டிக்கிட்டு கிடந்தா பார்க்குறவங்க நம்மளை தான் பைத்தியம்னு நினைப்பாங்கிற அந்த லாஜிக்கின் அடிப்படையில் தான். அதனால தான் அது சம்மந்தமாக யாரும் பெருசாக ரியாக்ட் எல்லாம் பண்ணலை. ஆனால் இந்த விஷயம், அந்த பாப்பா பேசின இந்த விஷயங்கிறது சீமான் தம்பிகள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பையே உண்டு பண்ணிருச்சு. ஏன்னா அந்த பாப்பா பேசின அந்த வசனங்களோட காப்பி ரைட் ஓன்டு பை சீமானும் தற்குறி தம்பிகளும். இந்த பாப்பா பேசின இந்த விஷயத்தை எக்ஸாக்டா இதே வார்த்தைகளை போட்டு சீமான் தம்பி ஒருத்தன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறான். அவ்வளவுதான், அத்தனை சீமான் தம்பிகளுக்கும் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. தாவேக்கா தம்பி தங்கச்சிகளை எல்லாம் புடிச்சு கடி கடின்னு கடிச்சு வச்சுட்டானுங்க. ஏன்னா உங்களுக்கு அரசியல் அறிவு தான் கிடையாதுன்னா இந்த மாதிரி டயலாக் கூட வாடா சொந்தமாக எழுத மாட்டீங்க, அதை கூட வாடா எங்ககிட்ட இருந்து காப்பி அடிச்சு ஆட்டையை போட்டு பேசி ஸ்கோர் பண்ண பார்ப்பீங்க. என்னடா உங்க நொன்னனுக்கு விஜயண்ணாவுக்கு தான் ஒன்றும் தெரியாதுன்னா உங்களுக்கும் ஒன்றும் தெரியலையாடா, என்னடா கதை என்ன இவனுங்க எகிற. அந்த பக்கம் தாவேக்கா தம்பிகள் அதுக்கு பதிலடி வேற கொடுத்துருந்தானுங்க. ஏ அந்த வார்த்தையெல்லாம் என்ன உங்களுக்கு சொந்தமா? காப்பி ரைட்டே நீங்க தான் வச்சிருக்கிறீங்களா? திமுகவை திட்டத்துக்கு உண்டான காப்பி ரைட்டை நீங்க தான் வாங்கி வச்சிருக்கிறீங்க, நாங்க யாரும் எந்த வார்த்தையும் யூஸ் பண்ணி திட்டக்கூடாதா? நீங்களும் திமுகவை திட்டுறீங்க, நாங்களும் திமுகவை திட்டுறோம், அதுல ஒன்று ரெண்டு வார்த்தைகள் ஒத்து போக தான் செய்யும். அதுக்காக காப்பி ரைட் ஓனருங்கிற ரேஞ்சுக்கு இங்க வந்து சீன்லாம் போடக்கூடாது, போங்கடாடி போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்கடான்னு அவனுங்க எகுற, பதிலுக்கு இவனுங்க அவனுங்க மேல பாய, இன்னமும் அந்த பஞ்சாயத்து ஒரு முடிவுக்கு வராம ஒரு மாதிரி போய்கிட்டு தான் இருக்குது. சரி, தரை மட்டத்தில் இருக்கிற தற்கூரி தம்பிகள் தான் இப்படி சோசியல் மீடியாவில் அடிச்சுக்கிட்டு சாகுறானுங்கன்னு பார்த்தா, அந்த பக்கம் தன்னை கொஞ்சம் மேம்பட்ட தம்பியா, கொஞ்சம் அறிவுபூர்வமான தம்பியா காட்டிக்கிற ஓட்டையும் இதே வேலையை தான் பார்த்துருக்கிறான். ஓட்டை தான் காசுன்னா கடல் மேலேயே ஓடுவான்ல, இந்த மாதிரி கண்டென்ட் கிடைச்சா சும்மா விடுவானா? இமீடியட்டா ஒரு வீடியோவை இறக்கி விட்டுட்டான். சீமானை காப்பியடிக்கும் அனில், தம்பிகளை காப்பியடிக்கும் அனில் குஞ்சுகள்னு தம்ப்நெயில வச்சு ஒரு வீடியோவை இறக்கி வலுவா வசூலை போட்டான். அந்த வீடியோக்குள்ள அவன் என்னதான் சொல்றான்னு எட்டி பார்த்தா பூரிப்புனா பூரிப்பு, அப்படி ஒரு பூரிப்புல பேசுறான். எங்க அண்ணனை தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் அரசியலே கிடையாதுடா, விஜய் எல்லாம் ஒரு பூமர் அரசியல்வாதின்னு சொன்னா யாராவது கேட்குறீங்களா? பாருங்க, சொந்தமா வசனமே எழுத தெரியாம இப்படி அனில் குஞ்சுகள்லாம் எங்க அண்ணனை காப்பி அடிச்சு பேசிக்கிட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் விஜய் பேசுற அரசியலே எங்க அண்ணனோட காப்பி தான். எங்க அண்ணனை தவிர்த்துட்டு அரசியல் கிடையாதுன்னா யாராவது கேட்குறீங்களான்னு ஓட்ட ஆறு கசத்துல வீட்டையே பிரிக்கிறான்னு வைங்க. இதுல முக்கியமான மேட்ரு என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு காப்பிரைட் ஒண்ணு இவனுங்கள்ட்ட எல்லாம் கிடையாது. ஏன்னா இவனுங்களே ஆட்டையை போட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இவங்க நொன்ன இந்த ஊர்ல திராவிடத்துக்கு எதிராக, திராவிட கட்சிகளுக்கு எதிராக, திராவிட இயக்கத்துக்கு எதிராக, இன்னும் பிற சமூக நீதி கொள்கைக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக நொன்ன என்னவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரோ அது அத்தனையும் ஆட்டையை போட்டதுதான் அதோட ஒரிஜினல் காப்பி ரைட்டுங்கிறது சங்கிகள்கிட்ட தான் இருக்குது. நாக்பூர் ஆதரவு சங்கிகள் இந்த ஊர்ல அறுபது எழுபது வருஷமா என்னத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அதையெல்லாம் அப்படியே உருவி கொஞ்சம் பாலிஷ் போட்டு தான் நொன்ன தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல இங்க பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த இதுக்கு இவங்க காப்பிரைட் ஓனருங்கிற மாதிரி பிஹேவ் பண்றதெல்லாம் என்னத்தை சொல்றது, சூளை சிரிக்கிற மாதிரியான ஒரு மேட்டர் தான் வைங்க. சரி, இது டோட்டலாவே சில்லற பசங்களோட பிரச்சனை, அணில் குஞ்சுகளுக்கும் ஆமை குஞ்சுகளுக்கும் உண்டான பிரச்சனைன்னு வைங்க. இதுல நாம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்ங்கிறது என்னன்னா, இன்க்ளூடிங் அணில் குஞ்சுகள் ஆமை குஞ்சுகள் உட்பட அத்தனை குஞ்சுகளும் இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எக்ஸாக்டா சீமான் அரசியல்ங்கிறது என்னவோ அதுதான் விஜயோட அரசியலும். சீமான்ட்டையும் ஒண்ணுமே கிடையாது, திமுக எதிர்ப்புங்கிறத தவிர சீமான்ட்டு அரசியல்னு வேற எதுவும் கிடையாது. அதே தான் விஜய்கிட்டையும். ஸோ விஜய் தம்பி ரசிக குஞ்சுகள் மட்டும் வேற எண்ணத்தை பேசுவாங்க, அதே திமுக எதிர்ப்பு தான், அதே ஆளுங்கட்சி எதிர்ப்பு தான். அப்புறம் அதுக்கான வசனங்களை அண்ணங்கிட்ட இருந்து தான் திருடுவாங்க. ஏன்னா அண்ணன் பதினஞ்சு வருஷமா அதே வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஆக்சுவலா இது இத்தோட நிக்க போறதில்ல, இனியும் இதுதான் தொடர போகுது. ஏன்னா விஜய் கிட்டையும் ஒரு வெங்காயமும் கிடையாது, ஒரு அரசியல் புரிதலும் கிடையாது, பறந்துபட்ட பார்வைங்கிறதெல்லாம் விஜய் கிட்ட சுத்தமா கிடையாது. விஜய் கிட்ட இருக்கிறது ஆளுங்கட்சி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு. அப்பப்போ நான் சங்கி கிடையாதுங்கிறதுக்காக அந்த பக்கம் டெல்லி பக்கமும் போய் மென்மையா, ரொம்ப மென்மையா வசைபாடிட்டு வருவாரு. யாருக்குமே கேட்காத மாதிரி, யாருக்குமே வலிக்காத மாதிரி பிஜேபிக்கு எதிராக ஒன்று ரெண்டு கருத்துக்களை சொல்லுவாரு, அவ்வளவுதான். அதை தாண்டி விஜயோட அரசியல்ங்கிறது திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, ஆளுங்கட்சி எதிர்ப்பு, அது மட்டும்தான். ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேர்த்தோட அரசியலை இந்த என்கிட்டயாவது சைக்கிளுக்கு லைட்டு தான் இல்லை, பின்னாடி ஒருத்தன் வர்றான் பாருங்க, அவன்கிட்ட சைக்கிளே இல்லைன்னு ஒரு comedy இருக்குதுல்ல, அதை எக்ஸாக்டா கம்பேர் பண்ணலாம். இங்க நொன்னங்கிட்டையாவது அது எக்ஸாக்டா சைக்கிளா இல்லைன்னாலும் சைக்கிள் மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இந்த தமிழ் தேசியம், ஈழ இனப்படுகொலை, அதுல காங்கிரஸ் திமுக எல்லாம் துரோகம் பண்ணிருச்சு, பெரியார் தமிழ் மொழியை திட்டிட்டாரு, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையெல்லாம் போட்டு உங்களை அம்பானி அதானி ஆக்க போறேன், அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலை கொடுக்க போறேன், கையெறி குண்டை கொடுத்து இந்த மீனவர் பிரச்சனையெல்லாம் தீர்க்க போறேன்னு ஒரு மாதிரி சைக்கிள் மாதிரி இருக்கிற ஒரு ஐட்டம் நொன்னங்கிட்ட இருக்குதுன்னு வைங்க. பின்னாடி வர்ற விஜய்கிட்ட சைக்கிளே கிடையாது, அவர் சும்மா தான் வந்துகிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரியான மேட்டர்கள் கூட விஜய் கிட்ட கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இனி வரும் நாட்களில் இப்படி என் வசனங்களை ஆட்டையை போட்டு நீ பேசுனன்னு மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்க தான் போகிறாங்க. இன்ஃபேக்ட் விஜயே நொன்னனோட டயலாக்குகளையெல்லாம் பாலிஷ் போட்டு பேசினாலும் அதில் ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், சீமான்ட்டியும் திமுக எதிர்ப்பை தவிர அரசியல்னு வேற எதுவும் கிடையாது. விஜய்கிட்டையும் திமுக எதிர்ப்பை தவிர அரசியல்னு வேற ஒரு வெங்காயமும் கிடையாது. அதனால இவர்கள் இப்படியே தான் அடித்து கொண்டிருப்பார்கள். நமக்கு என்டர்டைன்மெண்ட் கன்ஃபார்ம். ஆனா ஒன்னுட ஆம குஞ்சுகளா, இதுல ஆப்பு உங்களுக்கு தான் அதிகம். ஏன்னா உங்களுக்கு போட்டியாக தான் அவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் நீங்க செயல்படணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க மட்டும்தான் கேனத்தனமாகவும் கிறுக்குத்தனமாகவும் பைத்தியக்காரத்தனமாகவும் பேசிக்கிட்டு கிடந்தீங்க. மக்களும் உங்களை ஒரு மாதிரி ஆதரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்ட பைத்தியம் ஒன்று தன்னை வருத்திக்குது, சாட்டையாலேயே தன்னை அடிச்சுக்குது அப்படின்னு ஒரு மாதிரி பரிதாபப்பட்டு உங்களுக்கு அஞ்சு பத்து பிச்சையெல்லாம் மக்கள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க அதுக்கு போட்டியா மனநலம் பாதிக்கப்பட்ட இன்னொரு குரூப்பா விஜய் ரசிகர்கள், விஜயோடைய ரசிக குஞ்சுகள்லாம் வந்து இறங்குறாங்க. அது உங்க பிசினஸை பெரிய அளவுக்கு பாதிக்கும். ஏன்னா நீங்களாவது மனநலம் பாதிக்கப்பட்ட பைத்தியக்கார மாதிரி சாட்டையில தான் உங்களை அடிச்சுக்கிட்டீங்க. ஆனா அவங்க கத்தி வச்சு கீறிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த லெவலுக்கு கொடூரமா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மக்களோட பரிதாபம்ங்கிறது உங்களை விட அவங்களுக்கு தான் அதிகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்கள் அதிக அளவில் அவங்க மேலே தான் அனுதாபப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களோட வருமானத்துக்கே அது ஆப்பாக மாறிடும். பார்த்து சூதானமாக செயல்படுங்க. எப்படி பர்ஃபார்மன்ஸை மாற்றி பண்ண போறீங்க, ஆட்டத்தை மாற்றி ஆட போறீங்கன்னு தான் தெரில. அண்ணன் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாரு, பிஜேபியை நேரடியாகவே ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்ஃபேக்ட் ஓட்டையெல்லாம் திமுகவை திட்டுற திட்டுறங்கிற பேரில் பிஜேபிக்கு ஆதரவாலாம் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டான். நிர்மலா சீதாராமனையெல்லாம் நேரடியாகவே பாராட்ட ஆரம்பிச்சிட்டான். அவங்கெல்லாம் ஒரு மாதிரி தயாரா ஆயிட்டாங்க. தற்கூரி தம்பிகள் நீங்க என்ன பண்ண போறீங்கன்றது தான் இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியை. பார்த்து ஏதாவது பண்ணுங்க. அப்புறம் விஜய்க்கு ஆதரவா தங்களை மூத்த பத்திரிகையாளர்கள்னு அவங்களே சொல்லிக்கிற இந்த சவுக்கு சங்கர் மணி வகையறாக்கெல்லாம் கொடூரமா கோஷம் போடுது. அந்த கோஷத்தை அவங்கெல்லாம் எதுக்காக போடுறாங்கன்றது ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி ஊரறிஞ்ச ரகசியம்தான். சவுக்கு சங்கருக்கு ஒரு நெருக்கடி இருக்குது, எப்படியாவது விஜயை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு போய் எடப்பாடியோட கோத்து விட்டுறணும், எடப்பாடி அடுத்த ஆட்சி அமைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணி விட்டுறணுங்கிறது சவுக்கு சங்கருக்கு இருக்கிற நெருக்கடி. அதே மாதிரியான கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் மணி சாரும் இருக்கிறாரு. அதனால அவங்க விஜய்க்கு ஆதரவாக கூவுறாங்க, கூவிட்டு போகட்டும். அவங்க விசுவாசத்தை அவங்க அவங்க ஓனர்களுக்கு காட்டுறாங்க, காட்டிட்டு போறாங்க. அதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா இவங்கெல்லாம் இவங்களை உத்தமர்களாக காட்டிக்கிறதுக்காக நம்மளையெல்லாம் கூலிக்கு மாரடிக்கிறோம்னு பேசுறாங்க பாத்தீங்களா? அந்த கன்றாவியை தான் காதுலயே கேட்க முடியல. அதாவது விஜய் மேல நாமெல்லாம் வன்மத்தை கொட்டுறோமா, விஜய் அரசியலை வரவேற்காம அவரோட கொஞ்சாம அவரை கொடூரமா திட்டி தீக்கிறோமா? இதுக்கு காரணம் திமுகவா? திமுக கிட்ட காசு வாங்கிட்டு தான் நாமெல்லாம் இந்த வேலையை பார்க்குறோமா? நாமெல்லாம் இரநூறு ரூபா ஊப்பிக்கலாம் அப்படின்னு கூச்சப்படாம இந்த மணி மாதிரி ஆட்கள்லாம் அந்த பக்கம் உட்காந்து கூவிக்கிட்டு இருக்கிறாங்க. பாஸ், நீங்க காசுக்கு கூவுறதுனா கூவிட்டு போங்க, அதெல்லாம் உங்க பிரச்சனை. அதுக்காக எங்களை எல்லாம் காசுக்கு கூவுறோம்னெல்லாம் ஒரு பிராண்ட் பண்ணாதீங்க, இதெல்லாம் அநியாயம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்கள் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்லாம் உணர்வு பூர்வமாக உள்ளத்திலிருந்து தான் வருது. எது உண்மைன்னு நாங்கள் நினைக்கிறோமோ அதைத்தான் நாங்கள் நாலு பேர்த்துக்கிட்ட சொல்கிறோம். எது சரின்னு எங்களுக்கு படுதோ அதைத்தான் மற்றவங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இரநூறுவாய்க்கு கூவ வேண்டிய அவசியமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் எதுக்காக விஜய் மேலே இவ்வளவு விசுவாசத்தை காட்டுறீங்க? என்ன கூந்தலை விஜய் கிட்ட கண்டீங்க? ஒரு நாலு விஷயம் சொல்லுங்க. ஒரு நாலு விஷயத்தை சொல்லி விஜயை நான் இதுக்காக தான் ஆதரிக்கிறேன்னு எங்களை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுங்களே பார்க்கலாம். நாற்பது விஷயம் நான் சொல்கிறேன் விஜயை எதுக்காக ஆதரிக்க கூடாதுன்னு. வாங்க பேசுவோம். சும்மா காசுக்கு கூறான்னு பிராண்ட்லாம் பண்ணக்கூடாது பாசு. என்னமோ நீங்கள் மட்டும்தான் மனிதர்கள் மாணிக்கின்ற மாதிரியும் மற்றவங்களாம் மொல்ல மாதிரி பயன்ற மாதிரியும் பேசுறதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஆக்சுவலாக நியாயமான காரணத்தை சொல்லணும். இந்த விஜய் ரசிகர்கள்லாம் பேசிக்கிட்டு திரியிறாங்கல்ல, விஜய் வந்தால் ஒரு மாற்றம் நடக்கும், விஜய் வந்தாதான் நாட்டுக்கு நல்லது, விஜயை தவிர தமிழ்நாட்டை வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது, விஜய் ரொம்ப நல்லவர் வல்லவர், அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்த்தாதான் என்ன அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேனத்தனமாக கிறுக்குத்தனமாலாம் சொல்லக்கூடாது. நியாயமாக வேலிட் பாயிண்ட் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. இந்தந்த காரணத்துக்காக விஜயை நாம் ஆதரிக்கலாம்னு உங்ககிட்ட வேலிடாக ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, ஆதரிக்கலாம், கன்சிடர் பண்ணலாம். அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் ஏதோ விசுவாசத்தை எங்கேயோ காட்டணுங்கிறதுக்காக நீங்க கூவிட்டு கிடக்குறீங்க. அடுத்தவங்களையெல்லாம் அநியாயக்காரங்கன்றதா என்னையா நியாயம் அதெல்லாம்? ஆக்சுவலாக அரசியல் பேசுறதுல அரசியலை பார்க்கறதுல ரெண்டு வகைகள் இருக்குது. நீங்க ஒரு திமுக ஆதரவோ அதிமுக ஆதரவோ பிஜேபி ஆதரவோ காங்கிரஸ் ஆதரவோ இந்த மாதிரி நிலைப்பாடுகள்ல இருந்து அரசியலை பார்க்கறது அரசியலை அணுகிறதுங்கிறது ஒரு விதம். அதே கட்சிகளோட எதிர்நிலையிலிருந்தும் நீங்க அரசியலை அணுகலாம். திமுகவை எதிர்க்கலாம், அதிமுகவை எதிர்க்கலாம், பிஜேபி எதிர்க்கலாம், காங்கிரஸ் எதிர்க்கலாம். இந்த நிலைப்பாட்டிலிருந்தும் நீங்க அரசியலை பார்க்கலாம், அரசியலை பேசலாம். இதெல்லாம் ஒரு ரகம். இதெல்லாம் பிராக்டிக்கல் பாலிடிக்ஸு. ஏன்னா இந்த கட்சிகள்லாம் ஏற்கனவே ஒன்று ஆண்டு இருக்குது, இல்லைன்னா இப்போ ஆண்டுகிட்டு இருக்குது. இவங்க எந்த விஷயத்துல நேர்மையா இருப்பாங்க, எந்த விஷயத்துல நேர்மையா இருக்க மாட்டாங்க, எதை செய்வாங்க எதை செய்ய மாட்டாங்க, எதுல குறைஞ்சபட்ச நியாயமா நடந்துக்குவாங்க, குறைஞ்சபட்ச நேர்மையோட இருப்பாங்க, எந்த விஷயத்துல இவங்க எல்லாம் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டாங்க, எதுல காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற அந்த விஷயமெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு தெரியும், ஓரளவுக்கு நமக்கு நம்மளால கணிக்க முடியும். அதை அடிப்படையாக வச்சு அப்போதைக்கு அவங்கள ஆதரிக்கிறதா வேண்டாமாங்கிற முடிவை எடுக்கலாம். இதெல்லாம் பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ். இதுவே அந்த பக்கம் சீமான் தம்பியாவோ விஜயோட அனில் குஞ்சாவோலாம் இருந்தீங்கன்னா அந்த ஸ்டேஜிலிருந்து நீங்க அரசியல் பேசுனீங்கன்னா அரசியலை பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அது ஒரு ஃபேண்டசி, அது ஒரு உட்டோப்பியன் பாலிடிக்ஸ். கிட்டத்தட்ட அது ஒரு கற்பனை உலகம் மாதிரி. எந்த பிராக்டிக்கல் விஷயத்தையும் அதோட நம்ம பொருத்தி பார்க்கவே முடியாது. அது எதுக்கு ஆகாத பாலிடிக்ஸ்னு வச்சுங்களேன். சும்மா நீங்க உங்களுக்கு தோன்றதை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்க தலைவர் வந்தா அதை அறுத்துருவாரு, இதை நட்டுருவாரு, இதை இப்படி மாத்திருவாரு, அதை அப்படி மாத்திருவாருன்னு ஏதோ உங்க வாய்க்கு வந்தது உங்களுக்கு தோணுனதை பேசிட்டு போலாமே தவிர அதெல்லாம் அரசியலே கிடையாது.
இந்த விஷயம் எல்லாமே நம்மளை விட மணி சாருக்கும் சவுக்கு சங்கருக்கும் நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டோம் சீமான் மேலையும் விஜய் மேலையும் அவங்களாம் அப்படியே பாசத்தை பொழிகிறாங்கன்னா வேற என்ன இருக்க முடியும்? காசு, பணம், துட்டு, மணி மணி, அவ்வளவுதான். மற்றபடி விஜயெல்லாம் ஒரு கொடூரமான விஷந்தாங்கிறதுக்கு உதாரணமா ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது விஜய் கட்சி ஆரம்பிச்ச போன வருஷமே ஆரம்பத்திலேயே விஜய் சம்பந்தமா ஒரு ஆட்டோக்காரர் பேசின ஒரு வீடியோ நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்லாம் செம வைரலா போச்சு. விஜயோட யோகிதை இதுதான்னு அந்த ஆட்டோக்காரர் சிம்பிளா புட்டு புட்டு வச்சிருந்தாரு. அந்த வீடியோவை அநேகமா நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக அதை இங்க போட முடியாது, என்ன காப்பிரைட் சிக்கல் இருந்தாலும் இருக்கலாம். அதனால மேட்ரு என்னங்கிறத என் வாயாலேயே சொல்லிடுறேன். அதாவது அந்த ஆட்டோக்காரர் சென்னை பஸ் ஸ்டாண்டில் ஒரு ரெண்டு பெண்களை விஜய் வீட்டுக்கு போறதுக்காக அவர் ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு விஜய் வீட்டில் கொண்டு போய் இறக்கி விடுறாரு. அங்கே அந்த பெண்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, விஜயை பார்த்துட்டு நாங்கள் திரும்பி வந்துடுவோம், நம்ம எல்லாம் ஒன்றா போயிடலாம்னு அவங்க சொல்ல ஆட்டோக்காரரும் வெயிட்டிங்கில் போட்டு அங்கேயே வெயிட் பண்ணுறாரு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. விஜய் வீட்டு கதவு திறந்த பாடே கிடையாது. அந்த பெண்கள் ரெண்டு பேரும் வெளியிலேயே தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பதில் சொல்றதுக்கும் அங்கே ஆள் யாரும் கிடையாது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்த பெண்கள் வெறுத்து போய் ஒரு கட்டத்தில் இவர் ஆட்டோவில் ஏறி திரும்பவும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்குறாங்க. இவர் அவங்கள பஸ்ஸில் திரும்ப ஏற்றி விடுறாரு. இதில் முக்கியமான மேட்ரு என்னன்னா, ஆட்டோ சார்ஜியோ வெயிட்டிங் சார்ஜியோ அந்த பெண்கள்கிட்ட இவர் வாங்கவே கிடையாது. ஏன்னா அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. இதில் மேட்ரு என்னன்னா, அந்த பெண்கள் எதுக்காக விஜய் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அவங்க ஊரில் ஏதோ பெரிய பண கஷ்டம். அப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தங்க அவங்களுக்கு ஒரு யோசனை சொல்லியிருக்கிறாங்க, விஜய் ரொம்ப நல்லவர், அவரை போய் பார்த்தீங்கன்னா கை செலவுக்கு காசும் கொடுப்பாரு, உங்கள் பிரச்சனை தீர்ற அளவுக்கு பண உதவியும் அவர் பண்ணுவார், அதனால நீங்கள் இம்மீடியட்டாக சென்னைக்கு போய் விஜயை பாருங்க, உங்கள் பண பிரச்சனை தீந்துரும்னு அங்கே லோக்கலில் யாரோ சொல்ல, அதை நம்பி இந்த ரெண்டு பெண்களும் சென்னைக்கு செலவு பண்ணிக்கிட்டு வந்தா இங்கே ஏன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. ஏற்கனவே அந்த பெண்கள் பெரிய பண கஷ்டத்தில் இருந்ததுனால மேற்கொண்டு நாமளும் அவங்கள பெரிய அளவுக்கு கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினச்சி இந்த ஆட்டோக்காரரு ஆட்டோ சார்ஜ் வாங்காம அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்ருக்கிறாரு. அவரு அந்த பெண்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாருன்றதான் இதுல ஹைலைட்டான விஷயமே. அவர் சொல்றாரு, ஏம்மா இவன் ஒரு ஆளுன்னு இவனை நம்பி இங்க வந்திருக்கிறீங்களே, இவன் பண உதவி பண்ணுவான்னு யாருமா சொன்னா? அந்த ரோட்ல தான் நான் இத்தனை வருஷமா போயிட்டு இருக்கிறேன், பல வருஷமா விஜய் வீடு இருக்கிற அந்த ஏரியாவில் போயிட்டு வந்துகிட்டு தான் இருந்திருக்கேன். என்னைக்குமே அந்த வீட்டு கதவு திறந்து நான் பார்த்தது கிடையாது. நீங்களே பார்த்தீங்கல்ல, ரசிகர்கள் வருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது பதில் சொல்லணுங்கிற அந்த பொறுப்போட ஏதாவது வெளியில வாட்ச்மேனா யாராவது இருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டையாவது அவங்க ஏதாவது பண்ணி வச்சிருக்கிறாங்களா? இவனை நம்பி வந்திருக்கிறீங்களே நீங்க அங்கிருந்து, உங்களை எல்லாம் என்னத்தை சொல்றது? சரி, வாட்ச்மேன் தான் இல்லை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வெளியில ஒரு தண்ணி இருக்குதா? எவ்வளவு பெரிய ஸ்டாரு, எத்தனை பேர் தினமும் பார்க்கறதுக்கு வருவாங்க, ஏமாந்து திரும்பி போவாங்க. அவங்கெல்லாம் குடிக்கிறதுக்காக வெளியில ஒரு தண்ணி கேன் வச்சிருக்கிறாங்களா அவங்க வீட்டுக்கு முன்னாடியே? தண்ணி கேனே இல்லாத குடிக்கிற தண்ணி வசதியை கூட செஞ்சு கொடுக்காத செஞ்சு வைக்காத விஜய் காசு கொடுப்பாருன்னு நீங்க பஸ் ஏறி அங்கிருந்து வந்திருக்கிறீங்களே, உங்களை எல்லாம் என்னத்தமா சொல்றது, ஏமா இப்படி கூறிட்டுத்தனமா இருக்கிறீங்கன்னு அந்த பெண்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பி வச்சதா அந்த ஆட்டோக்காரர் அதே வீடியோவில் சொல்லியிருப்பாரு. நாமெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்ங்கிறது இதுதான். வீட்டுக்கு வெளியில தண்ணியே வைக்காத விஜய் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாராக்காம். இந்த யதார்த்தமெல்லாம் அணில் குஞ்சுகளுக்கு என்னைக்குமே புரிய போறதே கிடையாது. நிழல் வேற நிஜம் வேறங்கிற அந்த உண்மையெல்லாம் அவங்க ஒரு நாளும் உணர போறதே கிடையாது. அதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். நாம உஷாரா இருக்கணும். இந்த மாதிரி கொடூரமான கோமாளிகள்கிட்ட இருந்து நம்மளை எப்படி காப்பாத்திக்கிறதுங்கிற விஷயத்துல நாம எப்பயுமே உறுதியாகவும் உஷாராகவும் இருக்கணும். அவ்வளவுதான். அதுதான் நான் சொல்ல வர்றது. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.